Hello friends, welcome to Avila organic garden at home. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம rose கலெக்ஷன் நிறையா வச்சு கலெக்ட் பண்ணி நம்ம செடிகளை வச்சு வளர்த்துட்டு வரோம். நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு வரோம். ஆர்கானிக்காக தான் நிறையா டிப்ஸுகளை ஃபாலோ பண்ணிட்டு வரோம். அதை நிறையாவும் நம்ம வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். அப்படி நம்ம rose கலெக்ஷனில் பார்ட் 1ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 விதமான ரோஸ்களை போட்டிருக்கேன். நிறைய போடலாங்க, ஒரே ஒரே டைமில் போட்டால் போர் அடிச்சிடும். இது பாருங்கள், பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லோ ஷேடிங்கும் ப்ளஸ் கீழே பாருங்கள் பிங்க்கும் ஒயிட் கோடிங். இது என்ன ரோஸ்ன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து பிளாக் ரோஸ்ன்னு தான் வாங்கினேன். அதுலேயே 2-3 விதமான கலர்ஸ் இருக்குது. சொல்லப்போனால் 5 கலர்ஸ்ன்னு சொல்லலாம். அந்த rose இதழ்களுடைய இதழுக்கு வெளிப்புறம் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் ஷேடிங் இருக்குது. உள்ளே பார்த்தா பிங்கிஸாக இருக்குது. உள்ளே அப்புறம் டாட் டாட்டாக ஒயிட் கலந்த இந்த பலூன் மாதிரி அந்த ஒரு டிஃப்ரெண்ட்டான இருக்குது. நல்லா கொஞ்சம் முக்காக இருக்கும்போது பிங்காக இருக்குது. இப்போயே 3 வந்துருச்சு பார்த்தீங்களா. எல்லோ இஷும் அப்புறம் ஒயிட்டும் கலந்த மேனிக்கு பிங்க் ஷேடிங்கோடு இருக்குது பாருங்கள். அப்புறம் நல்லா மெரூனும் ரெட்டும் சேர்ந்த மாதிரி இருக்குது. அப்புறம் நல்லா வெயிலில் இருந்தால் பிளாக்காக மாறிடுங்க. பிளாக் rose வாங்கினா இவ்வளோ கலர்ஸ் வருது பாருங்கள். எல்லா ரோஸும் அப்படி வருமானு தெரில, எனக்கு ஆனால் அப்படி வருது. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. இது மாதிரி அனுபவம் எத்தனை பேருக்கு கிடைக்கும்னு எனக்கு தெரியல. அடுத்ததாக நம்ம பார்க்கலாம். ரெண்டாவது வந்து பார்க்குறது rose செடிக்கு தேவையான மண் கலவை வந்து சூப்பரான ஒரு மண் கலவைங்க. ஆர்கானிக்காக ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் உயிர் உரங்களை போட்டு மண் கலவை ரெடி பண்ணுங்கள். ஏன்னா அதுதான் வந்து உங்களோட செடிகள் வந்து நல்லா வளரும், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அடிக்கடி கொடுக்கக்கூடிய அந்த உரங்கள்னால சூப்பராகவே வளரும், தளிர் விட்டு வரணும், நோய் தாக்குதலும் இருக்காது. அந்த வகையில் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பர்த்டே பார்ட்டி பாருங்கள், எவ்வளோ ஒரு பிங்க் கலர் சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே கண்ணை பறிக்கிற மாதிரி. இது வந்து நான் வாங்கி ரொம்ப நாள் ஆகுதுங்க. ரொம்ப நாள்லாம் சொல்ல முடியாது, ஒரு 6 மாதம் கிட்ட இருக்கும். ஆனால் வந்து நான் பூக்களை ஒவ்வொரு முறையும் பறிக்கும்போது எனக்கு அடுத்தடுத்து தளிர்கள் வந்து மொட்டுக்கள் வச்சுக்கிட்டே இருக்கும். எப்படி 7-8 மொட்டு இந்த செடியிலவே 7-8 மொட்டு வரும் பாருங்கள். அந்த செடி இருக்கிறதே எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். சின்னதாக தான் தெரியுது, ஒரு லைட்டாக ஒரு பிரான்ச்சஸ் மாதிரி அப்படி சுற்றி தெரியுது. அதுலேயே கொத்து கொத்தாக மொட்டுக்கள் வச்சுக்கிட்டே இருக்கும். நான் மண்ணை வந்துட்டு தேவையான தண்ணி ஊற்றுவேன். அப்பப்போ வாரம் ஒரு முறை கிளறி விடுவேன். அப்புறம் அந்த வெங்காயம் வேஸ்ட்டெல்லாம் இருக்குது பாருங்கள். சின்ன சின்ன வெங்காயம் தான் நாங்கள்லாம் வில்லேஜில் யூஸ் பண்ணுவோம். மெயினாக வெளி டவுனில் இருக்கவங்க பெரிய பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணுவீங்க. அது எப்படி யூஸ் பண்ணுவீங்கன்னு தெரியாது. சின்ன வெங்காயங்களை அந்த அழுகி போகிற மாதிரி சின்னதாக குட்டி குட்டியாக இருந்தால் செடிகளுக்கு அடியில் போட்டு விட்ருவேன், அதுவும் முளைக்கும். அந்த வெங்காயத்தாளோட இந்த செடியும் சூப்பராக வளரும். தேர்டு நம்ம பார்க்குறது வந்தீங்கன்னா பன்னீர் ரோஸு. பன்னீர் rose பொறுத்த வரைக்கும் சூப்பராக பூக்குங்க. இந்த என்ன rose கலெக்ஷன் இருந்தாலும் நம்ம வந்து பன்னீர் rose ஒன்று நம்ம கார்டனில் வச்சோன்னு வச்சுங்களேன், அது மலர்ந்துச்சுன்னா நீங்கள் வெளியில் போங்களேன், உங்கள் கார்டனில் ஃபஸ்ட்டு அந்த என்ட்ரி ஆங்களேன், வரும்போதே அந்த ஒரு ஸ்மெல் சூப்பராக இருக்கும் பாருங்கள். அது எவ்வளோ ஒரு அழகாக கலராக பூத்துருக்கு பாருங்கள். ஒன்று பாட்லேயும் வச்சுருக்கேன், இது ஒன்று கீழே வச்சுருக்கேன். கீழே வச்சுருக்கிறதுல நிறையா வந்து கட்டிங்ஸ் எடுத்து ஷேர் பண்ணியிருக்கோம் லோக்கல்லையே. நெக்ஸ்ட்டு நம்ம கட்டிங்ஸ் நிறையா வந்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபருக்கு தான் கொடுக்க போகிறோம். நிறையா குட்டி குட்டியாக முட்டு வச்சுக்கிட்டே இருக்குங்க. அப்புறம் கீழே இதில் தான் 7 இலைகள் வந்தால் கட் பண்ணி உங்களுக்கு வீடியோ கொடுத்துருப்பேன். இது பார்த்திங்கன்னா சம்மர் ஸ்னோ ஒயிட்டு சூப்பராக பூக்குதுங்க.
நீங்கள் எப்படியும் ஒரு 3 நாளைக்கு ஒருக்கா உங்களுடைய செடிகளுக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. மேலே அதாவது தண்ணியை. அப்படி இல்லையா எனக்கு ஒரு வாரம் ஒரு முறை இலைகளுக்கு நான் ஸ்ப்ரே பண்ணலான்னா அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணலாம். நீங்கள் வந்து மோர், புளிச்ச மோரை அதை வடிகட்டி யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் அரிசி கழுவுற தண்ணி கொடுக்கலாம். இல்லைன்னா வெறுமனே கையிலேயே செடிகளுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு செடிகள்னால் தெளிச்சு விடுங்க. நிறையா செடிகள்னால் நீங்கள் ஸ்ப்ரேயர் யூஸ் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா குட்டி குட்டியாக இப்போ பூக்களை கவாத்து பண்ணியாச்சு. இப்போ மறுபடியும் நமக்கு வந்து பட்ஸ் எடுக்க ஆரம்பிக்குது. அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது ஆர்கிட் ரோஸுன்னு சொல்லுவாங்க. அது கொடி rose தான். கொடி ரோஸ்னால் ரொம்ப கொடியெலாம் கிடையாது, ஓரளவு நார்மல் அந்த மாதிரி சொல்லுவாங்க. நல்லா பிங்காக எவ்வளோ கொத்தாக இருக்குது பாருங்கள். இந்த பூக்களை கட் பண்ணிவிட்டு நாம் வந்து உரம் கொடுத்தாச்சு. இது நான் என்ன உரம் கொடுத்தேன்னு உங்களுக்கு போட்டிருப்பேன் பாருங்கள். இந்த தொட்டிலேயே ஆர்கிட் rose இருக்குது, ரூபி ரெட் இருக்குது, ரெண்டு முக்கு வச்சுருக்கு பாருங்கள். கீழே வந்து மல்லி செடி இருக்குது. ஒரே தொட்டியில் 3 செடி இருக்குது. ஆனாலும் அதனுடைய வளர்ச்சி சூப்பராக இருக்குது பாருங்கள். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய உரங்கள் அப்படி. நீங்களும் இதை மாதிரி rose செடியை பொறுத்த வரைக்கும் ஆர்கானிக்காக மெயின்டைன் பண்ணுங்கள். தேவைக்கேற்ப தண்ணி கொடுங்க. அப்பப்போ மண்ணை கிளறி விடுங்க. மண்ணில் வந்து எந்த ஒரு ஃபங்கஸும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. உங்களுடைய செடிகளும் சூப்பராக இது மாதிரி வளர்க்கும். இந்த கார்டன் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள்.